வந்தவாசியில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற விநாயகர் விசர்ஜன ஊர்வலத்தில் 600க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் இந்து முன்னணி சார்பில் அங்காளம்மன் கோயில் திடல், பாலவுடையார் தெரு, சன்னதி தெரு, புது தெரு, கஜலட்சுமி நகர், கேசவா நகர், யாதவர் தெரு, நெமந்தகார தெரு உள்பட பல இடங்களில் 35 விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்தது. இன்று விநாயகர் சிலை விசர்ஜன ஊர்வலத்திற்கு இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமை தாங்கினார். இந்து முன்னணி மாவட்ட தலைவர் ஆறுமுகம் அனைவரையும் வரவேற்றார். RSS மாவட்ட தலைவர் ராமநாதன், பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாஸ்கரன், பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துசாமி, RSS கோட்ட தலைவர் ரவி, RSS மாவட்ட துணைத் தலைவர் பாமாபதி, RSS நகர தலைவர் செல்வராஜ், நகர துணைத் தலைவர் சின்னு, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கண்ணதாசன், பாரதிய ஜனதா கட்சியின் நகர தலைவர் சுரேஷ், நகர துணைத் தலைவர் வழக்கறிஞர் அசோக்குமார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக முத்துமாரியம்மன் ஆலய சக்தி உபாசகர் லட்சுமணன் சுவாமிகள், பாமக மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் மற்றும் இந்து முன்னணி புதுச்சேரி மாநில செயலாளர் சனில் குமார்ஜி, இந்து முன்னணி வேலூர் கோட்ட தலைவர் மகேஷ்ஜி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஊர்வலம் அங்காளம்மன் கோயில் திடலிலிருந்து தொடங்கி சன்னதி தெரு, தேரடி, பழைய பேருந்து நிலையம் வழியாக சென்றது.